ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தீபாவளி பலகாரம் என்ன செய்ய போறோம்னா முறுக்கு. அரிசி காய வைக்காம அரைக்காம செய்ய போறோம். எப்படின்னு பாக்குறீங்களா? ஆச்சி முறுக்கு மாவு இதுல தான் செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம். முறுக்கு மாவு, எள்ளு கொஞ்சம் சேர்க்கலாம், ஓமம் கொஞ்சம் சேர்க்கலாம், பெருங்காயத்தூள் சேர்க்கலாம், சால்ட்டு சேர்க்கலாம், காய்ச்சின நெய் கொஞ்சம் சேர்க்கலாம். இது நல்லா எல்லா பக்கமும் நெய் படுற மாதிரி இதை நல்லா இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. தண்ணி ஊற்றி பிசையலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். முறுக்கு புழிய மாவு ரெடி. எண்ணெய் காஞ்சிச்சு, முறுக்கு போடலாம். இப்போ முறுக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you, bye.